Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான breakfast recipe முறுமுறுன்னு ராகி தோசை, இதோடவே vegetable குருமா. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான breakfast recipe. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் உளுந்தம்பருப்பு, ஒரு கப் இட்லி அரிசி அல்லது பச்சரிசி, எல்லாமே ஒரே கப்பில் அளந்தெடுத்துக்கோங்க. மூணு கப் அளவு ராகி அல்லது ரெண்டு கப் ராகி ரெண்டு கப் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். ராகியும் அரிசியும் சேர்த்தே அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் சேர்த்தே ஊற வச்சுக்கிறேன். ராகி ஊறி வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும். காயில் ஊற வச்சிங்கன்னா சாயங்காலம் அரைச்சி எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அல்லது ராத்திரி ஊற வச்சுட்டு காயில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கழுகி எடுத்ததுக்கப்புறமா ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊறி வரட்டும். உளுந்தையும் நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம். உளுந்து ஊறுறதுக்கு ரெண்டு மணி நேரம் போதும். நான் எல்லாமே சேர்த்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு. உளுந்து சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கிரைண்டரில் அரைச்சி எடுக்க போகிறேன். உளுந்து கிரைண்டரில் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக அரைஞ்சி வரும். நான் முதல்ல ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் கிரைண்டரில் அரைச்சி எடுக்கும்போது தான் உளுந்து நல்லா பொலிப்பமாக வரும். உளுந்து நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ராகியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ராகி கிரைண்டரில் அரைச்செடுக்கும் போது கொஞ்சம் டைம் ஆகும். அரிசி அரைகிறத விட கொஞ்சம் டைம் ஆகும். உளுந்த கிரைண்டரில் அரைச்செடுத்துட்டு அதுக்கப்புறமா ராகியை மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ராகி நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்தை சேர்த்துடலாம். நம்ம பாத்திரத்தில் சேர்த்து கலந்தெடுக்கிறத விட இந்த மாதிரி கலந்தெடுக்கும் போது ஈஸியாக கலந்து கிடைக்கும். உளுந்தெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து வரட்டும். அதுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பாத்திரத்துலேயே மாற்றி வச்சுருக்கேன். எட்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிச்சு வரட்டும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. ஒரு பாக்ஸில் இருக்கக்கூடிய மாவை இப்போ பயன்படுத்திக்கலாம். இன்னொரு பாக்ஸில் இருக்கக்கூடிய மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாதாரணமான இட்லி தோசை மாவு மாதிரி தான், எப்போ தேவைப்படுதோ அப்போ பயன்படுத்திக்கலாம். மாவு நல்லா புளிச்சி ஹோல் ஹோலாக வந்திருக்கு. இட்லி ரொம்ப சாஃப்டாக வரதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். இட்லி மாவை கலக்காமல் அப்படியே ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து ஊற்றுனீங்கன்னா இட்லி ரொம்ப ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருக்கும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க, அல்லது காட்டன் கிளாத்தை நனைச்சி சேர்த்துக்கோங்க.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தீயை குறவாக வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி தட்டை அடுக்கிக்கோங்க. இன்னும் தீயை கூட்டி வச்சு வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் அதிகமான தீ, அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சுருக்கேன். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும், வெந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சதுக்கப்புறமா அரை நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்துடலாம். இட்லி எடுக்கும் போதே தெரியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். ரொம்ப சாஃப்டாக உள்ள வரைக்கும் நல்லா ஹோல் ஹோலாக வந்திருக்கு. இதே மாவில் முறுமுறுன்னு தோசை சுட்டெடுக்கலாம். கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மாவில் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் இருக்கணும். தோசைகள் சூடானதும் தேவைக்கு மாவு ஊற்றி நல்லா மெலுசாக விரிச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல முதல்ல எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறமா அப்படியே கூட நீங்கள் சுட்டெடுக்கலாம். அல்லது மேலே கொஞ்சமாக நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முறு முறுன்னு ராகி தோசை ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு நாள் இட்லி வேக வச்சதுக்கப்புறமா மூணாவது நாள் மீதி இருக்கக்கூடிய மாவில் தோசை சுடலாம். ஒரே மாவில் Ragi idli ragi dosai ரெடி பண்ணியாச்சு. இனி இதோடவே ஹெல்த்தியான வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்னைக்கு கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், சவ் சவ் சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு சின்னதாக நறுக்குனது, கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அரை கப்போட கொஞ்சம் குறைவாக பச்சை பட்டாணி, ஒன்று அல்லது ரெண்டு தக்காளி, பத்து பதினைந்து போல் சின்ன வெங்காயம், காரத்துக்கேற்ப ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் பத்து பதினைந்து சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். காரத்துக்கேற்ப ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது. நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாய் மிளகுத்தூளோட காரம்தான், அதனால் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒன்று அல்லது ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் சேர்த்துடலாம். ஒரு கேரட், பத்து போல் பீன்ஸ், சின்ன சைஸ் சவுச்சவில் பாதி சவுச்சவ், கொஞ்சம் cauliflower, one by third cup பட்டாணி. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இல்லைன்னா வேக வச்ச பட்டாணி அல்லது கொண்டைக்கடலை கூட சேர்த்துக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்கு, கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து மிதமான தீயில ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா தூளுக்கு பதிலாக தாளிக்கும் போது ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பீஸ் பட்டை கூட தாளிச்சிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி, நான் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரை கப் அளவு துருண தேங்காய், பத்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் ஜீரகம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்திருக்கு, திறந்து பார்த்துடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதால குழம்புக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டு தீ ஆஃப் பண்ணிடலாம். இதோடவே ஒரு பச்சை மிளகாய், ஃப்ரெஷ்ஷான மல்லியிலை கொஞ்சம் கடைசியாக சேர்க்கும்போது நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட வெஜிடபிள் குருமா அதிக மசாலா எதுவும் சேர்க்காம ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி பண்ணியாச்சு. இந்த குருமா ஆப்பம் இடியாப்பத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே ராகி ஆப்பம், இடியாப்பம் ஒயிட் குருமா, கோதுமை மாவு இடியாப்பம், வெஜிடபிள் குருமா எல்லாம் ஒரு வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான breakfast recipe நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.